ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அட்டகாசமான குழம்பு பண்ண போகிறோம். அதுவும் நம்ம மட்டன் குழம்பு வச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். இது அப்படியே நம்ம மட்டன் குழம்பு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதாவது பச்சை பட்டாணி வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறேன். இதை நைட்டே நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு இதை ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சா போதும். ஏன்னா நைட்டே ஊற வச்சதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். அது ஒரு சைடு வேகட்டு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். இதில் வந்து நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு அப்புறம் சீரகம் கொஞ்சமாக போடுதோம். முழு சீரகம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி பொடிசு பொடிசாக நறுக்கி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா ஒரு கலர் கிளறணும். அப்புறமா வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சாறு பல் போட்டு போட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி விடணும். இது வந்து சிம்மில் வச்சுட்டு தான் பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கணும். நல்லா இது வந்து வதங்கி வரணும் பார்த்துக்கணுங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போது இது கூட கடைசியாக நம்ம கசகசா சேர்த்துக்கிடணும். கசகசா இல்லைன்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு சேர்த்து இதை வந்து லைட்டாக வதக்கி விட்டு ஆற விட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதை ஆற விட்டுட்டு இது கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சில் தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட நம்ம இப்போ வதக்கி வச்ச அந்த வெங்காய கலவையை ஆற விட்டு அதுக்கப்புறமா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இது குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிடணும். எண்ணெய் காஞ்சதும் பெருஞ்சீரகத்தை போட்டு நல்லா பொரிய விடணும் பார்த்துக்கிடுங்க. இப்போது பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதங்கணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா வதக்க விடுங்க. அதாவது ஒரு ப்ரௌனிஷ் கலரில் இது வந்து வரணும். தீயை வந்து சிம்மில் வச்சே பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா இது வந்து நல்லா வதங்கி வரும் பார்த்துக்கிடுங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து இப்போ வதக்க வேண்டியதான். இந்த தக்காளி பழம் வந்து நல்லா குழஞ்சி வரணும். அந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் மசாலா பொடி சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இதை வந்து நம்ம உள்ளே சேர்த்து இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி விடணும் பார்த்துக்கிடுங்க. சிம்மில் வச்சுட்டு பண்ணணும். ஏன்னா அந்த மசாலா பொடி போடும்போது தீஞ்சிடக்கூடாது. இப்போ ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இப்படி வதக்கி விட்டால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் வெங்காயம் விழுது இருக்கலாம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிடணும். உள்ளே சேர்த்துட்டு அதையும் ஒரு கிண்டு நல்லா கிண்டி விடணும். அந்த மசாலா கூட நம்ம அரைச்ச அந்த வெங்காயம் தேங்காய் கலவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா நீங்கள் தண்ணி நிறையா சேர்த்துக்கிடுங்க. நானாக கொஞ்சம் குழு குழுன்னு வர மாதிரி தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம தனியாக அந்த வேக வச்சோம்ல குக்கர்லேருந்து அதை தனியாக எடுத்து வச்சுருந்தேன் ஒரு பாத்திரத்தில். இப்போ அதையும் உள்ளே சேர்த்தாச்சு பார்த்துக்கிடுங்க. இது கூட கொஞ்சமாக உருளைக்கிழங்கு மட்டும் ஒரு உருளைக்கிழங்கை நல்லா தொலி சீவிட்டு சேர்த்துக்கிடணும். அப்புறமா நம்மளுக்கு இதுக்கு தேவையான அளவு ரொம்ப தண்ணி வேணுன்னா தண்ணி சேர்த்துக்கிடுங்க. இல்லை எங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் கிரேவி மாதிரி வச்சுக்கிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பையும் போட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம இது கூட கொஞ்சம் மல்லித்தழையை தூவி குக்கர் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்குனோம்னா அட்டகாசமான பட்டாணி குருமா வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். அதை வந்து திறந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி, தோசை, அப்புறம் சாப்பாடு இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு பெரும்பாலும் நம்ம வச்சோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.